Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, VAO Assistant exam ஆக்டிவாக நடந்துட்டுருக்கு. அந்த எக்ஸாமில் மேஜராக தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு மூணே மூணு பேட்டர்னில் தான் எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஸோ அந்த பேட்டர்ன் என்னங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். என்னோட லைவ் எக்ஸ்பீரியன்ஸுமே இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன எக்ஸாம் ஹால்குள்ளே போகிறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன டாக்குமெண்ட் வச்சிருந்தாலுமே மெயினாக வந்து கால் லெட்டர் எடுத்துகிட்டு போகணும். உங்களுக்கு போஸ்டரில் ஒரு ஹால் லெட்டர் வந்திருக்கு இல்லையா, அதுதான் கால் லெட்டர்னு கூட அதை எடுத்துகிட்டு போகணும். அதோட ஆதார் கார்டு ஒரிஜினல், 2 பென் எடுத்துகிட்டு போகணும். இதுதான் மேஜராக கேட்பாங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து ஆதார் கார்டு ஒரிஜினல் இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாச்சும் டாக்குமெண்ட் வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். உங்களோட ஆஃபீஸர்ஸை செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓட்டர் ஐடியோ டிரைவிங் லைசன்ஸோ வேறு என்ன டாக்குமெண்ட் இருக்குமே அதை எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த வீடியோ நான் மெயினாக வந்து ஒன்லி ஃபார் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் தான். டாக்குமெண்ட் என்னென்ன கேட்பாங்க, இன்டர்வியூ எப்படி நடக்கும் ஆல்ரெடி போட்டுட்டு அதை பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பேட்டர்ன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஹால் லெட்டர் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து தேர்வு நாள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, அதோட டைமிங் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சொன்ன நாளில் சொன்ன டைமிங்கில் போகணும். டைமிங்க்கு எப்பயுமே ஒரு 30 நிமிஷத்துக்கு முன்னாடி போங்க. நீங்கள் இங்கே கீழே கொடுத்துட்டாங்க. ஸோ 30 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு என்ன லெவல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியான லெவல் தான். இது எப்படி நான் ஈஸின்னு சொல்கிறேன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்கள் தாலுக்கால ஒரு 50 போஸ்டிங் விவோ அசிஸ்டன்ட்டுக்கு இருக்குது. ஒன்லி ஒரு 200 பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்கிறப்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தான் இந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு புக்கு கொடுத்துருவாங்க. அந்த புக்கை பார்த்து நீங்கள் அப்படியே எழுதணும். இல்லை அந்த புக்கை படிச்சுட்டு அதில் ஏதாச்சும் அதை பற்றி கொஸ்டின் கேட்குறப்ப அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எழுதணும். அப்படி இல்லைன்னா ஒரு டாபிக் மாதிரி கொடுத்துட்டு அதில் பற்றி ஒரு 4 லைன் எழுதுனா போதும். மோஸ்ட்லி பார்த்து எழுதுற மாதிரி தான் இருந்துச்சு எல்லாருக்குமே சொன்ன வரைக்கும். ஸோ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தமிழ் எழுத தெரியுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ பேட்டர்ன் 2 பார்த்தீங்கன்னா மிட் லெவல் பேட்டர்ன் நான் சொல்லுவேன். ஸோ இவங்களுக்குமே வந்து இந்த மாதிரியான ஒரு ஹால் டிக்கெட்டில் தான் வந்திருக்கு. ஸோ இவங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 50 போஸ்டிங்க்கு ஒரு 400 பேர் 500 பேர் அப்ளை பண்ணியிருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எக்ஸாம் ஹாலில் உங்கள் எல்லாரையும் ஹால் வைஸ் உட்கார வச்சிருவாங்க. ஒரு 2-3 ஹாலில் சுப்பீரியர் ஒருத்தவங்க வந்துட்டு அவங்க கையில ஒரு புக் மாதிரி வச்சிருப்பாங்க. உங்க கையில வந்து ஒரு பேப்பர் மட்டும் தான் கொடுப்பாங்க. பேப்பர் ஆல்ரெடி நீங்க பேனா எடுத்துட்டு போயிருப்பீங்க. ஸோ அந்த பேப்பர்ல என்ன பண்ண சொல்லுவாங்கன்னா, அவங்க சுப்பீரியர் படிப்பாங்க. அவங்க படிக்க படிக்க நீங்க அதை கேட்டுக்கிட்டே எழுதணும். ஸோ ஏதாச்சும் ஒரு வார்த்தை விட்டுட்டீங்க, ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேட்கலன்னா நீங்க ரெண்டாவது வாட்டி கேட்டீங்கன்னா ஒரு சில பேர் நல்லதா இருந்தா மட்டும் ஒரு ரெண்டாவது வாட்டி சொல்றாங்க, மூணாவது வாட்டி யாருமே கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த கான்செப்டே என்னன்னா, அவங்க ஃபாஸ்ட்டாக படிக்க படிக்க அதை கேட்டுட்டு உங்களால கரெக்டாக எழுத முடியுதா, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுத முடியுதான்னு பார்த்து, ஸோ யார் யாருக்கெல்லாம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லையோ அவங்கள மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த பேட்டர்ன் 1, பேட்டர்ன் 2, பேட்டர்ன் 3 எல்லாருக்குமே வந்து ஹால் டிக்கெட் நீங்கள் எடுத்துகிட்டு உள்ளே போனோடனே உங்களுக்கு அட்னன்ஸ் ஷீட்டை சைன் பண்ணுவாங்க. அதில் உங்கள் நேம் உங்கள் டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கான்னு கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ பேட்டர்ன் 3 போயிடலாம் வாங்க. ஸோ பேட்டர்ன் 3 வந்து இதுதான், இது எனக்கு தான் வந்துச்சு. ஸோ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 36 தான் எங்கள் தாலுக்காவில் விவோ அசிஸ்டண்ட்டுக்கான போஸ்டிங். பட் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 1300க்கு மேலே போயிடுச்சு. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு இன்னொரு விஷயம் முக்கியமாக என்ன பண்ணாங்கன்னா, எக்ஸாம் அன்னைக்கு எங்கள் ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துச்சு. எழுத்து திறன், வாசித்தல் திறன் மற்றும் மிதிவண்டி ஓட்டு திறன். அதே மாதிரி எக்ஸாம் அன்னைக்குமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இங்கே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு இந்த பிக்சரில் உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் பற்றி பேசுனதுனால எக்ஸாம் மட்டும் சொல்லிடுறேன். எங்களுக்கு எல்லாமே வந்து ஒரே நாள்லேயே முடிஞ்சிருச்சு. ஒன்லி இன்டர்வியூ மட்டும் தான் அப்புறம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பேட்டர்ன் எங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் போய் உட்காந்தோடனே நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி hall ticket, Aadhaar card, pen, இதை 3 தவிர வேறு எதையும் உள்ளே எடுத்துகிட்டு போக விடலை. ஸோ வந்து சொன்னோன்னே என்ன பண்ணிட்டாங்கன்னா, மொத்தம் 30 நிமிஷத்துக்கு தான் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. 30 மினிட்ஸ்க்கு தான். ஸோ கொஷின் பேப்பர் கொடுத்ததுலேருந்து அதிலேயே வந்து ஆன்சர் மேலே ஒரு கொஷின் ஆன்சர் ஏதோ ஒரு ஸ்பேஸ் மாதிரி இருக்கும், நீங்கள் அந்த ஸ்பேஸில் எழுதுங்க, உங்களோட ரோல் நம்பரு, உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர் அதில் கண்டிப்பாக எழுதுருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. வேறு எதுவுமே சொல்லலை. ஸோ கொடுத்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு பேட்டர்ன் மூணாவது பேட்டர்ன் எப்படி இருந்துச்சுன்னா, மொத்தம் கொஷின் பேப்பர்லேயே 3 பார்ட்டாக கேட்டுட்டாங்க. Part A, part B, part C. So part A எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 25 மார்க்குன்னு அங்கேயே போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷின் மாதிரி கேட்டிருந்தாங்க, QA மாதிரி 5 கொஷின்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு கொஷினுக்கு 5 மார்க், மொத்தம் 25 மார்க். ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கேட்டிருந்தது நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன, அதை பற்றி பேசிக்காக வந்து எல்லாமே வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது எப்படின்னா, ஒரு கொஷின் இப்போ நஞ்சை என்றால் என்னன்னு கேட்டுட்டு ஒரு கேப் விட்டுட்டு அடுத்தது ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கணக்கு எண் 2 எதுக்காக பயன்படுகிறது, அதில் என்ன நீங்கள் மென்ஷன் பண்ணுவீங்க அந்த மாதிரி. ஸோ அடுத்தது மூணாவது கொஷின், நாலாவது கொஷின் கேப் விட்டுருந்தாங்க. அந்த கொடுக்கப்பட்ட கேப்ல ஆன்சர் எழுதணும். ஆன்சர் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ நஞ்சைனா என்னன்னா, நஞ்சை அப்படின்னா என்னன்னு மட்டும் எழுதுங்க, நீங்க ரொம்ப 5 மார்க்குங்கிறதுனால பெருசாலாம் எழுதணும்னு அவசியம் இல்லை, ஆன்சர் எனக்கு கரெக்டா இருக்கணும். ஸோ இப்போ ஒரு கொஸ்டின் எனக்கு என்ன கேட்டாங்கன்னா, உங்களோட இன்கம் சர்டிஃபிகேட், நம்ம எல்லாருமே இன்கம் சர்டிஃபிகேட் வாங்குவோம், இல்லைன்னா இப்போ இந்த எக்ஸாமுக்காக நேட்டிவ் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம்ல, உங்களோட நேட்டிவ் சர்டிஃபிகேட்ல யாரோட சைன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து தாசில்தார் இல்லை டெபுட்டி தாசில்தார் தான் அதை வந்து வெரிஃபை பண்ணி சைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் அந்த கொஷின்ஸ் எல்லாமே. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக படிச்சிருந்தா மட்டும் தான் தெரியும். ஏன்னா கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 24 வரைக்கும் இருக்கு. கணக்கை பற்றி எனக்கு 2 கொஷின் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து கணக்கு எண் 2, இன்னொன்று கணக்கு எண் 3 இன்னொன்று ஏதோ கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்ட் ஏ 25 மார்க்குக்கு. ஸோ பார்ட் பி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த பேசேஜ் கொஷின் நான் தனியாகவே போட்டுட்டேன். எனக்கு என்னன்னா, ஒரு பெரியாரை பற்றின ஒரு பக்கம் ஃபுல்லாக. ஸோ கொஷின் அந்த எனக்கு கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, ஆன்சர் எதை சொல்லி, அதில் வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே அந்த 5 கொஷின் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது பேஜ் திருப்பினோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பேசேஜ் வந்து பெரியாரை பற்றி ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. மூணாவது பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஷினுக்கு 2 மார்க்குன்னா 5 கொஷின், மொத்தம் 10 மார்க் அப்படின்னு போட்டுட்டு கீழே வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, ஸோ அந்த பேசேஜில் என்ன இருக்குன்னா, பெரியார் எப்போ பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, அவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்னா, அவரோட எதுக்காக அவர் வந்து போராடினாரு, அந்த டீட்டெயில்ஸ் மாதிரி ஒரு பேஜில் கொடுத்துருந்தாங்க. இங்கே கொஷின் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, பெரியார் வந்து எப்போ பிறந்தாரு, எந்த வருஷத்துல பிறந்தாருன்னு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, அதுலேயே ஆன்சர் இருக்கும். அந்த ஆன்சர் பேசேஜில் போய் கண்டுபிடிச்சு அதை எடுத்து இங்கே எழுதுனா போதும். ஸோ வேற ஒண்ணுமே கிடையாது, அது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ மூணாவது பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே ஓரளவுக்கு ஈஸி தான். இப்போ நான் வந்து தஞ்சாவூர். ஸோ தஞ்சாவூர்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றி டீட்டெயிலாக எழுதுங்க அப்படின்னு ஒரு பேஜ் ஃபுல்லாகவே எழுத சொல்லியிருந்தாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அடிஷ்னல் ஷீட் வேணும்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு யார் வந்து தலைமையில இந்த எக்ஸாம் நடந்துச்சுன்னா, தாசில்தார் நேராகவே வந்து இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணாரு. ஸோ தாசில்தார் என்ன சொன்னார்னா, நீங்கள் 4வது பக்கம், மொத்தமே 4 பக்கம் தான் அந்த புக்லெட்டு, 4வது பக்கத்துல ஒரு பக்கம் ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு அடிஷ்னல் ஷீட்லாம் நீங்கள் வாங்க வேண்டாம். 4வது பக்கம் எதுனா தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றின டீட்டெயில் கரெக்டாக இருக்காங்கிறது இது வந்து ஸ்கூல் எக்ஸாம் மாதிரி கிடையாது. உங்களுக்கு தமிழ் எழுத தெரியுதான்னு பார்க்கறதுக்கு தான் இந்த எக்ஸாம் நான் மெயினாகவே வைக்கிறேன். ஸோ தமிழில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆவீங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணாரு. ஸோ மொத்தம் 4 பேஜ் இதை எழுதணும், 30 நிமிஷம் தான் டைம், அதுக்கு மேலே இல்லைன்ட்டாங்க. அதே மாதிரி எக்ஸாம் ஹால் உள்ள போனோன்னு முன்னாடி சொன்ன மாதிரி அட்டண்டன்ஸ் ஷீட் கொடுத்தாங்களே, இந்த எக்ஸாம் முடிஞ்சோன்னே எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு பேப்பர் வாங்கிட்டு அட்டண்டன்ஸ் ஷீட்டில் சைன் போட சொல்லிட்டு எல்லாரையும் அடுத்தது வந்து எங்களுக்கு அன்னைக்கே வந்து ரீடிங் டெஸ்ட் வந்துச்சு. அடுத்தது உடனே வந்து ரீடிங் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ ரீடிங் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் வேணும்னா, ரீடிங் டெஸ்ட் வந்து எங்களுக்கு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நாங்கள் ரீடிங் போய் உட்காந்தோடனே ஒரு ஒரு பர்சனாக கூப்பிட்டு 3 புக்லெட்டுமே அதுலேயுமே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டஃப்பான பேட்டர்ன். பட் நிறையா டிஸ்ட்ரிக்ட்லாம் நிறையா தாலுக்கெல்லாம் கிடைக்கல, எல்லாருமே ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சு ப்ரோ அப்படின்லாம் போட்டப்ப ரொம்ப பார்க்கவே ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட். எங்களுக்கு ரீடிங் டெஸ்ட்டுமே என்னென்னா 3 டைப்பாக பிடிச்சி புக் வச்சிருந்து, ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அதை பேஸ் பண்ணி ரீடிங் டெஸ்ட்டுமே சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு நான் எக்ஸாம் பேட்டர்ன் தான் இதில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட் தான் அங்கே மெயின் முக்கியமே. உங்கள் ஹால் டிக்கெட்டில் எக்ஸாம் அன்னைக்குமே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ரீடிங் ப்ராசஸ் இதெல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த எக்ஸாம் அன்னைக்கே வந்து டாக்குமெண்ட் எல்லாமே கொண்டு வாங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தா மட்டும் எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கொண்டு போகணும். நீங்கள் வந்து குடும்ப அட்டை, என் ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, எனக்கு இதெல்லாம் கேட்டாங்க. ஸோ 10th 12th degree என்னென்ன ஹையஸ்ட் முடிச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தோட சர்டிஃபிகேட்டு, ரேஷன் கார்டு கேட்டாங்க, ஜாதி சான்றிதழ் கேட்டிருந்தாங்க, ஓட்டுநர் உரிமம். ஸோ டிரைவிங் லைசன்ஸ் இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து சைக்கிள் ஓட்டி காட்டணும், எல்எல்ஆர்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ ஒருவேளை அப்ளை பண்ணி வந்துட்டுனா டிரைவிங் லைசன்ஸ் இப்போ ரொம்ப கம்மியான நாளே எடுத்துடலாம். நீங்கள் ஆல்ரெடி பைக் ஓட்டுனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு அப்ளை பண்ணி ஒரு 1 வீக்குள்ளே எடுத்துடலாம். ஜஸ்ட் இப்போ கூட போய் நீங்கள் எடுத்துருங்க. ஏன்னா டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அது ஒரு ப்ளஸ் தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இருப்பிட சான்றிதழ், நேட்டிவ் சர்டிஃபிகேட் வந்து நம்ம எடுத்து ஆல்ரெடி அப்ளை பண்ணுறப்பே இருந்திருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் எம்ப்ளாய்மெண்ட்ல யார் யாரெல்லாம் பதிவு செஞ்சிருக்கீங்களோ அந்த பதிவு செஞ்ச எல்லாமே அந்த டாக்குமெண்ட் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் முக்கியமாக ஆதார் அட்டை. ஸோ இது வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி முன்னுரிமைன்னு கொடுத்துருப்பாங்க. யார் யாருக்கு ப்ரியாரிட்டி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆதரவற்ற விதவைக்கு, முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு, ஸோ வேற ஏதாச்சும் இந்த PSTM Tamil கல்வி படிச்சிருக்கீங்க அந்த மாதிரி ப்ரியாரிட்டி வந்துச்சுன்னா அதையும் கொண்டு வாங்க. அப்புறம் முக்கியமானது ஓட்டர் ஐடி கொண்டு வர சொன்னாங்க. ஏன் இந்த எல்லாமே டாக்குமெண்ட் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஆதார் கார்டு இல்லை, இல்லை ஒருவேளை வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட் மிஸ்ஸிங்னா இன்னொரு டாக்குமெண்ட் உள்ள நுழைஞ்சுக்க. ஸோ இதோட அடிஷ்னல் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டுமே கேட்டிருந்தாங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஆதார் கார்டை கொடுத்துடலாம். ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட் எதுக்குன்னா நீங்கள் எப்போ பிறந்திருக்கீங்கிற டேட்டுக்காக மட்டும்தான். அந்த டேட் நமக்கு ஆதார் கார்டுலேயே இருக்கு. ஸோ எங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் SSLC certificate 10th சர்டிஃபிகேட்டே கொடுத்தேன். ஸோ அப்போ வந்து அங்கே அவங்க ஒரு ஷீட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ஃபுல் வீடியோ எப்படி இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும்னு ஆல்ரெடி போட்டுட்டேன். அதோட கமெண்ட் வேணா சொல்லுங்க, நான் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல போட்டு பின் பண்றேன். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயே அவங்க அதெல்லாம் ஓகே. இப்போ எனக்கு வந்தவங்க டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணவங்க அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஒன்றும் இல்லைப்பா பரவாயில்லன்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் அந்த ப்ராசஸ். ஸோ அடிஷ்னலாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அன்னைக்கு இந்த சர்டிஃபிகேட்லாம் கேட்டு எடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ணி இந்த ஹால் டிக்கெட் பார்த்தீங்கன்னா அவங்க டாக்குமெண்ட்ல எதுவுமே ஃபர்ஸ்ட் எக்ஸாம் அன்னைக்கு எடுத்து வர சொல்லலை, எக்ஸாமே இன்டர்வியூ சொல்லியிருந்தாங்க. எக்ஸாமுக்கு 30 மினிட்ஸ் முன்னாடி வாங்க, இதை மட்டும் தான் போட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் பேசிக்காக 3 பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி VAO Assistant பற்றி வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும், இல்லை உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இப்போ எக்ஸாம் இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு, ஸோ எப்படி கொஸ்டின் கேட்டாங்க அந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னை இன்ஸ்டாகிராமில் ரீச் அவுட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நான் என்னோட சேனலில் போடுறேன். ஸோ வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் the best. எல்லாரும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எழுதுங்க. Bye bye.